குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். குரு அருளாலும் திரு அருளாலும் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இன்றைய பதிவு லக்னம். லக்னத்திற்கு ஏழாம் இடம் அப்படின்னா மனைவி, ஏழாம் இடம் என்றால் நண்பர்கள், ஏழாம் இடம் என்றால் பொது சேவை, ஏழாம் இடம் என்றால் பொதுமக்கள், ஏழாம் இடம் என்றால் வியாபாரம், ஏழாம் இடம் என்றால் நாம் வசிக்கக்கூடிய பகுதி, ஏழாம் இடம் என்றால் அம்மாவின் அம்மா, தாத்தா, அதாவது பாட்டி குடும்பம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஏழாம் இடம் அப்படிங்கிறது எவ்வளோ காரகங்களை கொண்டிருக்கிறது. இன்னும் நிறையா இருக்குது. ஏழாம் இடம் அப்படிங்கிறது விளையாட்டு, டிவி, பொழுதுபோக்கு, ரிமோட் கண்ட்ரோலு. ஏழாம் இடம் அப்படிங்கிறது அந்த ஜாதகனுடைய எப்படி எந்த திசையிலிருந்து மனைவி வருவாங்க அப்படிங்கிறது. ஏழாம் இடம் அப்படிங்கிறது அந்த மனைவி என்ன மாதிரி குணாதிசயம் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது. இது எல்லாமே ஏழாம் இடத்தை பற்றி சொல்வது. அப்போ ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தால், உதாரணத்துக்கு புதன் இருந்தால், அப்போ வரக்கூடிய மனைவி படித்தவங்களாக இருப்பாங்க, நல்ல கணக்கு போட தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க, நல்ல புத்திசாலித்தனமாக கூர்மையான கணக்கு வழக்குகளை கேட்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏழாம் இடம்னா பரிசு பொருள், ஏழாம் இடம் நமக்கு கிடைக்கக்கூடிய கிஃப்ட்டு. அப்போ வரக்கூடிய மனைவியே நமக்கு ஒரு கிஃப்டாக கிடைப்பாங்க. அது இளம் தோற்றம் உள்ள மனைவியாக, இளமையான மனைவியாக, நகைச்சுவை உணர்வு உள்ள மனைவியாக, நல்ல பேச்சுத்திறன் உள்ள மனைவியாக, அனைவரோடையும் நல்லா கலந்து கலகலன்னு பேசக்கூடிய ஒரு மனைவியாக இருப்பாங்க. அப்போ ஏழாம் இடம் அப்படின்னா இந்த காரகத்தோட புதன் அப்படிங்கிறவர் இருந்தார் அப்படின்னா வரக்கூடிய மனைவி இந்த மாதிரி அமைப்பு. ஏழாம் இடம்னா கூட்டுறவு. அப்போ வரக்கூடிய அந்த புதன் இருந்துச்சுன்னா மனைவி ஏழாம் இடம் அப்படின்னா ஏழாம் இடத்துல புதன் இருக்கிறாங்க. புதன்னா கூட்டாளிங்க, நண்பரே மனைவியாக மாறலாம், அல்லது மனைவியே நண்பனாக கூட வைத்து கொள்ளலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். கூட்டு தொழில் செய்ய விருப்பம் உள்ளவங்க அல்லது கூட்டு தொழில் செய்கிறவங்க, இந்த இருக்கிறவங்க, அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு உறுப்பினர்கள் இருப்பாங்க. அப்போ ஏழாம் இடம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இந்த காரகங்களையும், புதன் அப்படின்னா இந்த கணக்கு வழக்கு, பேச்சு திறன், அறிவு, சிந்தனை, புத்திசாலித்தனம், கணக்கு வழக்கு, நகைச்சுவை, நையாண்டி பேசுவது அப்படின்லாம் உள்ளது. அப்போ வரக்கூடிய மனைவி இந்த மாதிரி ஒரு குணாதிசயம் உள்ளவங்க. அப்போ புதன் அப்படின்னா வட கிழக்கு, வடகிழக்கு திசை அப்படின்னு சொல்லலாம். அந்த திசையிலிருந்து மனைவி வருவாங்க. இல்லையா வடக்கு திசையில் வாசலை வச்சு உள்ள மனைவி வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். பச்சை நிறம் அவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும். நல்ல ஒரு இளமை தோற்றம் உள்ளவங்க. பாட்டி அப்படின்னா அம்மாவுடைய அம்மா இளமையாக இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லலாம். இந்த மாதிரி பல காரணங்களை கொண்டு வருது. ஐயா இப்படிலாம் எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது, அல்ல எப்படிங்க சொல்கிறது அப்படின்னா, இதைத்தான் நமது ஐங்கரன் ஜோதிட பயிற்சி நிறுவனம், ஐங்கரன் ஜோதிட பயிற்சி மையம் ஆத்தூர் கிளையில் இதற்கான பாடங்கள் நமது கிட்டத்தட்ட ஒரு பதினாலாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்களை உருவாக்கிய நமது ஐங்கரன் ஜோதிட பயிற்சி மையம் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் மையங்களை நடத்திக்கிட்டு வராங்க. அந்த வகையில் ஆத்தூர்லேயும் மையம் நடக்குது. வருகின்ற இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆத்தூரில் அடிப்படை வகுப்பு, ஜோதிடத்தின் அடிப்படை வகுப்பு, உயர்நிலை வகுப்பு மற்றும் முதுநிலை வகுப்பு நடைபெற உள்ளது. விருப்பம் உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள் கலந்து கொண்டு பயன்பெறலாம். அதற்கான பதிவு கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அனைத்தும் அனைவருக்கும் எல்லாம் கிடைக்க குருமார்களையும் குலதெய்வத்தையும் வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.